சில காவலர்களால் ஒரு சில காவலர்களால் கொடூரமாக அடித்து உயிர் போகும் அளவிற்கு சித்திரவைதை செய்த காவலர்களை வன்மையாக கண்டிக்கிறோம் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலும் நடக்கக்கூடாது காவல்துறை சட்டத்தை தன்னுடைய கையில் கொள்ள கூடாது பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியிலும் தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திலும் இரவும் பகலமாக அயராது உழைத்து வருகிறார் அவருடைய புகழுக்கும் நற்பெயருக்கும் களங்கம் விளைவிக்கும் இப்படிப்பட்ட சம்பவங்களை காவல்துறை தவிர்த்து கொள்ள வேண்டும் புகார் கொடுத்தவர் யார் என்ற பின்புலத்தை பார்த்திருக்க வேண்டும் இப்பொழுது புகார் கொடுத்தவர் மீதே ஏராளமான புகார்கள் இருக்கின்றன நிறைய பேரை இருக்கிறார் அது மட்டுமல்ல முருகன் மாநாட்டையே முன்னிருந்து நடத்தினார் என்ற செய்தியை வந்து கொண்டிருக்கின்றன பாஜகவினுடைய ஒரு தலைவருடைய நெருங்கிய ஃபாலோவர் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது இதையெல்லாம் கூர்ந்து காவல்துறை கவனித்து விசாரணை செய்ய வேண்டும் யாரோ ஒருவர் புகாருக்கு தங்க நகைகள் திருடியதாக என்றால் தங்க நகைகள் உண்மையிலேயே இருந்தனவா எதற்காக தன்னுடைய தங்க நகையை வைத்து சென்று விட்டார்கள் ஒரு அப்பாவின் மீது எதற்காக உண்மைக்கு புறமான புகாரை அளித்திருக்கிறார்கள் இதையெல்லாம் ஆய்வு செய்யாமல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமல் இப்படி ஒரு இரு காவலர்கள் செய்யும் இப்படிப்பட்ட செயல் எவ்வளவு பெரிய சங்கடத்தை உருவாக்குகிறது ஒரு மகனை பறிகொடுத்த தாய் தப்பியை பறி அண்ணன் அந்த குடும்பம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில எவ்வளவு நேர்மையாக தூக்கமின்மையோடு உழைத்துக் கொண்டிருக்கின்ற மாண்பு முதலமைச்சர் அளவுக்கு எப்படியாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா குறை சொல்லலாமா என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பை அளிக்கலாமா என்ற வேதனை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது இது போன்ற சம்பவங்களை முழுவே தவிர்க்க வேண்டும் ஒரு காலத்துல சிபிஐ விசாரணை என்றால் இருந்து சிபிஐத்தா அப்படியெல்லாம் பேசிய முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்கள் ஆனால் ஒரு குரல் தமிழ்நாட்டு காவல்துறை இதை சரியாக விசாரிக்காது நீதி கிடைக்காது என்று எல்லோரும் குக்குரல் எழுப்பிய போது யார் வேண்டுமானாலும் விசாரிக்கட்டும் உண்மை வெளியே வரட்டும் நீதி கிடைக்கட்டும் என்று பெருந்தன்மையோடு எந்தவித தயக்கமும் இல்லாமல் கௌரவம் பார்க்காமல் சிபிஐ விசாரிக்கட்டும் என்ற மாண்பு முதலமைச்சரே இந்த வழக்கை மாற்றுவதற்கு இசைவு தந்திருக்கிறார் என்றால் அந்த நேர்மையும் துணிச்சலும் மாண்பு முதலமைச்சருக்கு இருப்பதை காட்டுகிறது அதை நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் வரவேற்கிறோம் யார் தப்பு செய்தாலும் அது தவறுதான் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற அடிப்படையில் இந்த வழக்கை உண்மையாக விசாரிக்கட்டும் என்று மாண்பு முதலமைச்சர் ஏற்பாடு செய்திருக்கிறார் அந்த குடும்பத்தை பார்க்கும்போது மிகவும் வருத்தம் அளிக்கிறது ஏதோ தன்னுடைய குடும்பத்தில் ஒருவன் இழந்ததைப் போல தான் அங்கு அந்த காட்சி நம்மையெல்லாம் உணர வைக்கிறது அரசு அவர்களுக்கு உதவித்தொகையும் வீட்டு மனையும் வேலை வாய்ப்பும் கொடுத்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது அந்த குடும்பத்தை சார்ந்த அஜித்துடைய அண்ணன் நவீன்குமார் என்பவருக்கு சகோதரருக்கு ஆபின் நிறுவனத்தில் காரைக்குடியில வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அந்த தாயும் சகோதரனும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அந்த வீட்டிற்கு ஒரே மகன் அவர் மட்டும்தான் இங்கிருந்து காரைக்குடிக்கு பயணம் செய்து வருவதற்கு சங்கடங்கள் இருக்கின்றன ஆபத்தும் இருக்கிறது ஆகவே அருகாமில் உள்ள ஆவின் மதுரை ஆவினிற்கு மாற்றம் செய்து தரும்படி ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார் நான் மாண்பு முதலமைச்சரை பார்க்கும் பொழுது இதை சொல்லுவேன் கோரிக்கை காங்கிரஸ் பேரக்கத்தின் சார்பாக மாண்பு முதலமைச்சருக்கு வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அருகாமில் உள்ள மதுரை ஆவினுடைய நிறுவனத்தில் அவருக்கு மாற்றம் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இப்ப தூத்துக்குடி வழக்க வந்து சிபிஐ வேணும்ட்டு கேட்டாங்க அப்ப உடனே அன்றைய ஆட்சியாளர்கள் சிபிஐக்கு மாத்துங்க நேரம் இசைவு தரல சட்ட போராட்டத்தின் மூலமா சிபிஐக்கு மாத்தினாங்க சிபிஐக்கு மாத்தின பிறகு ஐந்து ஆண்டுகளா சிறையில் இருக்காங்க குற்றவாளிகள் ஒருவர் இறந்து விட்டார் ஆனா இன்னைக்கு என்ன நிலை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீவைகுண்ண சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமர்தராஜ் கூட இப்ப கவலைப்பட்டு வந்தார் எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புருஸ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி இதுவரை தனி கோர்ட் அமைக்கவில்லை அந்த வழக்கு என்ன நிலையில் இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை ஆகவே தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையான காவல்துறை இவர்களை விசாரிக்கலாம் என்ன எல்லோரும் ஒரே கூக்குரல் இதில் தப்பு நடக்க போது குற்றவாளியை மறைப்பதற்கு அரசு முயற்சிக்கிறது என்று பழியும் பாவத்தை போடும் பொழுது மாண்பு முதலமைச்சர் தெளிவான ஒரு முடிவு எடுத்தார் யார் விசாரித்தால் என்ன உண்மை வெளியே வரட்டும் நீதி கிடைக்கட்டும் அந்த குடும்பத்திற்கு என்று மனுநீதி சோழன் தன்னுடைய மகனுக்கு என்ன தீர்ப்பு அளித்தாரோ அந்த தீர்ப்பை இன்று காவல்துறைக்கு காவல்துறை என்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் காவல்துறை என்னுடைய துறையாக இருந்தாலும் யார் செய்தாலும் தவறு தவறு தான் என்று இந்த இடத்துல மனுநீதி சோழன் ஓங்கி நின்னு இருக்கார் மாண்பு முதலமைச்சர் இதுதான் பெருமைக்குரிய விஷயம் பிடிவாதம் பிடிக்கல நீதிமன்றத்தின் மூலியமா நீங்கள் ஆணை பெற்றுக் கொள்ளுங்கள் உங்களுடைய கோரிக்கை தான் என்னுடைய கோரிக்கை நீங்க இப்போ சொன்ன கேள்விதான் தமிழ்நாடு காவல்துறை சிறப்பான காவல்துறை சிறப்பாக செய்வாங்க ஆனால் இங்க எங்க கேள்வி எழுப்புறாங்க பழி பாவத்தை போட முயற்சி செய்கிறாங்க அதனால மாண்பு முதலமைச்சர் யார் விசாரிச்சா என்ன இப்ப சிபிஐக்கு போனால் என்ன ஆக போது அது இப்போ தூத்துக்குடியில் சாத்தாங்குளன் வழக்கு வந்து ஐந்து ஆண்டுகளாக என்ன நிலையில் இருக்குன்னு தெரியாது தனி கோர்ட் அமைக்கல இல்லங்க ஒரு தனி நீதிபதி நியமிக்கல நீதிபதி இல்லாம இருக்கு அதே இல்ல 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 ரெண்டு ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும் இல்லங்க ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும் எடுத்த உடனே பழி பாவத்தை போட்டு போகலாம் எவனோ ஒரு ரெண்டு காவல்துறை கருங்காலிகள் பண்ற தப்புக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசும் பொறுப்பேற்க முடியுமா இப்ப என் சகோதரன் இறந்து போய் நான் அடிச்சிட்டான் காவல்துறை மேல வருத்தம் இருக்கும் அரசு மேல வருத்தம் இருக்கும் ஆனால் ரெண்டு ஆள் பண்ணுறதுக்கு வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் இருக்கான் ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் போய் தவறு பண்ணிட்டு வந்துடுறான் அந்த குடும்பம் அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லோரும் பொறுப்பேற்க முடியுமா அவங்களுக்கும் வருத்தம் இருக்கும் ஏன்டா அதை தவறை செஞ்சு அப்படின்னு அதுலேயும் ரொம்ப பெருந்தன்மையாக எல்லோரும் கேட்குறாங்க சிபிஐ சிபிஐன்றாங்க என்ன பயம் இருக்கும் ஒரு காலத்தில் சிபிஐ சிபிஐ வழக்கு வேணும்னும்போது மேலாண் முதலமைச்சர் என்ன சொன்னாங்க சிபிஐ என்ன வானத்திலேருந்து குதிச்சு வந்தவங்களா அவங்களும் எங்கே இருக்க காவல்துறை தானே எங்கள் காவல்துறையோட சிறப்பாக விசாரிப்பாங்களா மாற்ற முடியாது நாங்கள் ஆனா இவர் பெருந்தன்மையா யார் வேணாலும் விசாரிக்கிட்டேன் இப்ப கோரிக்கை குடும்பத்துல இல்லங்க எங்களுக்கு சிபிஐ மேல நம்பிக்கை இல்ல நம்ம காவல்துறை நல்லா விசாரித்து நானே பரிந்துரை பண்ற நாளைக்கு முதல்ல முதலமைச்சரை சந்திக்கிறேன் இந்த பழி பாவங்கள் ஏதாவது போட்டு விட்டுலாமா போன மாதிரி பேசலாமா இந்த குற்றச்சாட்டு எழுந்தவுடனே அந்த அரசு நடவடிக்கை எடுத்துனா இது மேல குற்றச்சாட்டு குற்றச்சதுக்கு அப்புறம் தான் தமிழக அரசு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சியில் வைக்கிறாங்க இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரிங்க ஜனநாயகம் இப்போ என்ட்ரி டிபைன் இப்போ பார்த்து பேசிட்டு போனாரு நிறைய சிவில் சொசைட்டி அமைப்புகள் இருக்கு நிறைய என்ஜிஓஸ் இருக்கு எல்லாத்துக்கும் நியாயம் எங்கிட்ட நீதிமன்றத்துக்கு போகிறாங்க நான் என்ன சொல்றேன் இதை மறைப்பதற்கு என்ன தேவை இருக்கு யாரோ ஒருத்தர் ஒரு மூலையில் போயிட்டு ஒரு தவறு பண்றான் அப்படின்னா அவனை காப்பாற்றுறதுக்கு மறைப்பதற்கு என்ன தேவை இருக்குன்னு கேட்குறேன் இப்போ ஒரு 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 உதாரணம் சொல்கிறேன் எங்கள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் இப்போ வரும்போது பேசிட்டு வந்தோம் பிரஸ்ல கூட மதுரை ஏர்போர்ட்ல கேட்டாங்க ஒரு எண்பது வயதை கடந்தவர் அவர் எழுபத்தி அஞ்சு எண்பது வயசு அவருக்கு மாநகர மாவட்ட தலைவர் அவங்க பேரன் பேரனுக்கும் பேரனுடைய மனைவிக்கும் தகராறு அந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்க நாங்கள் முழுக்க முழுக்க அந்த குடும்பத்தை பின்னாடி நிக்கிறோம் பாதிக்கப்பட்ட பெண் குடும்பத்தை பின்னாடி காங்கிரஸ் பேர் எங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் நாங்கள் இருப்போம் உடனே என்ன பண்ணாங்க மாவட்ட தலைவர் இருக்காரு தாத்தா தாத்தா தான் தாத்தாவுக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது தாத்தா ஒரு ஊர்ல இருக்காரு மகன் ஒரு ஊரில் இருக்கான் பேரன் ஒரு ஊர்ல இருக்கான் உண்மையிலேயே பேரன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா தாத்தாவுக்கும் எதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படிதான் எவ்வளோ ரெண்டு காவல்துறை கயவாளிகள் இதை தப்பை பண்ணுறான் கருங்காலிகள் அப்படின்னா என்டையர் அரசும் கவர்மெண்ட்டும் இதுக்கு பொறுப்பேற்க எந்த நியாயம் அதே நேரத்தில் நீங்கள் கேட்குற கேள்வி இதை கட்டுப்படுத்தணும் இதை கடந்து நம்ம போயிட முடியாது இனி வரும் காலங்களில் எப்படி இருந்தால் உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத ஏற்கனவே பாருங்க சாத்தான்குளம் வழக்கில் இன்னும் காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு கிடைக்கல அஞ்சு வருஷமா உள்ளே இருக்காங்கள கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்களே நம்ம ஒருத்தனை குச்சி எடுத்து தொடலாமா நமக்கு என்ன உரிமை இருக்கு நீதியரசர் பாசு தலைமையில் ஒரு பத்து கட்டளைகள் வச்சிருக்காங்க எல்லா காவல்துறையிலையும் வந்து போர்டில் எழுதி வச்சிருக்காங்க காவல்துறை மக்களின் நண்பன் அப்படின்னுட்டு ஆனால் எல்லோரும் இதை பின்பற்ற வேண்டும் யாராவது இது மாதிரி இருந்தாங்கன்னா இப்போ தம்பி இறந்துட்டார் இனிமேல் உங்களுக்கு எவ்வளோ பனிஷ்மெண்ட் இருக்கு எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருக்க போறாங்க தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம் அதனால எல்லா காவல்துறைக்கும் என்னுடைய வேண்டுகோள் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் சார்பாக அதிகாரத்தை வரம்பை மீறாதீர்கள் சட்டத்தை தன் கையில் எடுக்காதீர்கள் சயின்டிஃபிக் மெத்தட் இருக்கு சயின்டிபிக் மெத்தட்லேயும் விசாரிங்க எல்லாவற்றுக்கும் கைது செய்யணும்னு அவசியம் கிடையாது அதுக்கும் பல வழிகாட்டுதல் உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர்ன்றாங்க துரித நடவடிக்கை எடுக்கணும்னு அதுக்கெல்லாம் எடுக்க வேண்டியதுதான் இதே மாதிரி சாதாரண எவ்வளோ ரோட்டில் போகிற ஒரு அம்மா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்றதுக்காக ஒரு வளரும் ஒரு இளைஞனை இப்படி பாரபடுத்தி இறக்குவதற்கு காரணமா இருந்தவர்களை கண்டிப்பாக தண்டனை பெற்று தர வேண்டும் என்ன சிபிஐக்கு நீதிமன்றம் மாத்தி இருக்கு தமிழ்நாடு அரசு அது கன்சன் கொடுத்திருக்காங்க நீதிமன்றத்துடைய பார்வையில இருக்கிறதுனால நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கதோ விடுவாங்க அவங்கள எப்படி விட்டுற முடியும் அதான் நான் பல கேள்விகள் வச்சேன் அந்த அம்மா யாரு பின்புலம்னா முருகன் மாநாட்டி அவங்க தான் நடத்தினாங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கறாரு இன்னொருத்தர் சொல்றாரு பாஜக தலைவருக்கு நெருக்கமானவர்கள் ஃபேஸ்புக்கில் அவங்க தான் ஃபாலோவர் அவரை என்ன ரெண்டு பேருக்கும் உள்ள உறவு என்பதை பற்றி கேள்வி கேட்கிறாங்க நாங்கள் அதுக்கு அநாகரிகமா எல்லாம் பதில் சொல்ல மாட்டோம் அநாகரிகமா பேச மாட்டோம் நாங்க சொல்லும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு வரலாமே இதுக்கெல்லாம் வந்து லிமிட்டே கிடையாதுங்க போன உயிரை மீண்டும் திரும்பி கொண்டு வர முடியாது ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபாய் தாராளமா கொடுக்கணும் தவறு கிடையாது காவல்துறையில இறந்தா எவ்வளவு கொடுக்குறோம் காவல்துறையில இறந்தா எவ்வளவு கொடுக்குறோம் ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறோம்ல இப்ப காவல்துறையால் கொல்லப்பட்ட ஒருவர் ஒரு கோடி கொடுக்கலாம் கிடையாது மக்களுக்கு தெரியுங்க நான் தான் சொல்றேன்னு யாரோ ஒரு ரெண்டு காவல்துறை காவலாளிகள் செய்த தவறுக்காக அரசுக்கும் என்ன பாதிப்பு அவர் தான் பொறுப்பு ஏத்துக்கிறாரு இன்னும் சொல்ல போனா அவர் பகிரங்கமா பேசி வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு இது மாதிரி எல்லாம் ஒரு ஆனஸ்டா நேர்மையா எதையே வந்து எனக்கு தெரியாது நான் பார்க்கல தகவல் வந்துச்சு சொல்றேன் முதலமைச்சர்ல தொலைக்காட்சி வழியா தான் நான் கேட்டு தெரிஞ்சுட்டு முதலமைச்சர் கிடையாது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறார் நான் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறேன் இதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு அவங்க கிட்டேயே பேசி தகவல் சேகரிச்சிருக்காரு இல்லைங்க சாத்தாங்க வழக்கில் வக்காலத்து வாங்கினாங்க சாத்தாங்குளம் வழக்கில் காவல்துறையும் அரசும் வக்காலத்து வாங்கிச்சு இப்படி நடக்கல இவங்க வந்து உள்ளுக்குள்ள வந்து இறந்து போயிட்டாங்க மருத்துவமனையில் இருந்தாங்க அப்ப இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்லாம் என்னென்ன ஃபேப்ரிகேட் பண்ணமோ எல்லாத்தையும் பண்ணாங்க ஆனால் இங்கே அதுக்கு அனுமதிக்கல அதுக்கெல்லாம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு இடங்களில் அடிபட்டிருக்குன்னு மருத்துவர்கள் நீதிமன்றத்தில் இருக்கிற ஃபேக்டை போய் சொல்லியிருக்கிறாங்க முன்னாடி அப்படி ஆரம்பத்துல சொல்லல ஆரம்பத்துல மறைக்கப்பட்டது சரி நீங்க சொல்ற மாதிரி அன்னைக்கு அப்ப இருந்த அந்த காவல்துறை யாரு தவறு செஞ்சாங்களோ என்ன மேல பிள்ளை ட்ரை பண்ணிருக்காங்க ஆனா ஒரு நேரத்துல அரசுடைய கவனத்துக்கு போன பேரு எல்லா உண்மையும் நீதிமன்றத்துக்கு சொல்லுங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்காங்க இல்லையா தகவல் அரசு கவனத்துக்கு போயிருக்காத இப்போ ரெண்டு பேர் தூக்கிமே அடிக்கிறது அரசுக்கு அவனுக்கு தெரியுமா நம்பருங்க ஒட்டு மொத்தமா சொல்றீங்க இதை யாரும் ஜஸ்டிஃபை பண்ணவே விரும்பல காவல்துறையை காப்பாத்துவ நாங்க வந்திருக்கோம் காவல்துறை காப்பாத்தலாம் நாங்க வரல காவல்துறை செய்த தவறை தான் வந்திருக்கோம் எங்க வீட்டுல சகோதரன் இறந்து போனா எந்த அளவுக்கு வருத்தம் இருக்குமோ அதை விட வருத்தம் இருக்கு நாங்க எங்க டிபெண்ட் பண்றோம் காவல்துறையை டிபெண்ட் பண்ணா நீங்க இந்த கேள்வி எல்லாம் கேட்கலாம் வரட்டும் என்ன நடவடிக்கை வருதுன்னு பார்ப்போம் எங்க மாவட்ட தலைவர் உடனே வந்து பாத்திருக்காரு எங்க சட்டமன்ற உறுப்பினர் வந்து பாத்திருக்காரு எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் வெளிநாட்டுல இருக்காரு மேனாள் நிதியமைச்சர் சிதம்பரம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு முக்கியமான வழக்குல மாட்டிட்டு இருக்காரு எப்பவும் பேசியிருக்காரு தொலைபேசி வழியா அந்த அம்மா கிட்டயும் அவருடைய சகோதரர் நவீன்குமார் பேசியிருக்காரு அதனால நாங்க விட்டுற மாட்டோம் நாங்களும் மானிட்டர் பண்ணுவோம் இது எங்களுடைய நாடாளுமன்ற தொகுதி இருக்கிற மாவட்டம் தொகுதி அவளை ஈஸியா நாங்களும் விட்ட மாட்டோம் கண்காணிப்போம் நன்றி இல்லங்க நாங்க அறிவோம் சார்